ரிலீஸுக்கு முன் வசூலை வாரி குவிக்கும் படம் kanguva. இதுவரை வசூல் எவ்வளவு என்று தெரியுமா? Hi hello friends, welcome to Bhuvanagiri T V channel. நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் சூர்யாவின் நடிப்பில் நாளை பிரம்மாண்டமாக திரையரங்குகளில் வெளிவரவிருக்கும் படம் kanguva. இயக்குனர் சிவா முதன்முறையாக சூர்யாவுடன் இணைந்து இயக்கியுள்ள படம் kanguva. ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இப்படத்தில் சூர்யாவுடன் இணைந்து தமிழ் சினிமாவில் முதன்முறையாக அறிமுகமாக உள்ளார் திஷா பதானி மற்றும் பாபி தியோல் நடித்துள்ளனர். மேலும் நடிகர் கார்த்தி இப்படத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளார் என கூறப்படுகிறது. தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் இதுவரை வெளிவந்த பாடல்கள் அனைத்துமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நாளை வெளிவரவிருக்கும் kanguva படத்தின் ப்ரீ புக்கிங் வசூல் குறித்து விவரம் வெளிவந்துள்ளது. தற்போது வரை kanguva படம் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே பதினைந்து கோடி வசூல் செய்துள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் முதல் நாள் வசூல் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சூர்யா ரசிகர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள bhuvanagiri T V சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க.